வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீட் தேர்வில் மதுரை ஒத்தக்கடை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் கன்னிகா எழுநூற்று இருபதுக்கு ஐநூற்று முப்பத்து ஒன்பது மதிப்பெண் பெற்றார். அதே பள்ளி மாணவிகள் பிரியங்கா, சுருதி மற்றும் ராகவி ஆகியோர் முறையே நானூற்று அறுபத்தி ஆறு, முன்னூற்று ஐம்பது மற்றும் முன்னூற்று பத்து மதிப்பெண் பெற்றனர். அரசு பள்ளியில் பயின்ற நான்கு மாணவிகளுக்கும் மெடிக்கல் சீட் கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் கன்னிகாவிற்கு மாநில ஒதுக்கீட்டின் கீழ் மெடிக்கல் சீட் உறுதியாகி உள்ளது. மற்ற மூன்று மாணவிகளுக்கும் அரசு பள்ளிக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டின் கீழ் மெடிக்கல் சீட் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீட் தேர்வில் சாதனை படைத்த மாணவிகளை ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் பாராட்டினர்.
எங்கள் அப்பா வந்து டிவிஎஸ் ஸ்டேஸில் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. ஸோ நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் தேர்ட்டி நைன் மார்க்ஸ் வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இது வாங்கினதில். ஸோ வந்து நான் வந்து டுவெல்த் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முடித்தேன். ஸோ முடிச்சுட்டு ஒன் இயர் ட்ராப் பண்ணி நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எழுதினேன். ஸோ வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி மார்க்ஸ் வாங்கினதில்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழ்நாட்டிற்கே விடிவு காலம் வந்ததைப் போல அவருடைய தந்தை தனையனை பற்றி பாராட்டி பேசுகிறார். ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்று பார்த்தால், மக்களாட்சி மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சிக்கு அவர்கள் அடித்தளம் அமைத்து அதற்கான வேர்களை வேரூன்ற செய்கிற நடவடிக்கை தான் ஊருக்கு உழைக்கிற உத்தமர் உதயநிதி என்று ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், தாத்தா, தந்தை, பேரன், கொள்ளு பேரன் என்று அழிந்து போன, கறந்து போன, ஒளிந்து போன மன்னராட்சிக்கு உயிர் கொடுக்கிற ஊர்வலம்தான் இந்த உதயநிதியினுடைய ஊர்வலமாக இன்றைக்கு மக்களால் பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்களே, நீங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டிய தருணம் இது. ஒரு புறத்திலே ஜனநாயகம், ஒரு புறத்திலே சர்வாதிகாரம், ஒரு புறத்திலே சாமானியர், ஒரு புறத்திலே இன்றைக்கு வாரிசு அரசியல், ஒரு புறத்திலே விவசாயியின் மகன், ஒரு புறத்திலே கட்சி தலைவரின் மகன், ஒரு புறத்திலே எந்தவித அரசியல் பின்புலம் இல்லாமல் உழைப்பால் உயர்ந்த உத்தமர் எடப்பாடியார், இன்னொரு புறத்திலே தன் தந்தை தலைவனாக இருந்த காரணத்தினாலே தலைவனாக உயர்ந்த நிலை. ஆகவே இதை ஒப்பிட்டு பார்க்கிற போது மக்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் கோரிக்கைகளையும் கனிவோடு பரிசீலனை செய்கிற அந்த பிறப்பால் கிடைத்த கருணை உள்ளம் நமக்கு கிடைத்த பொக்கிஷம், காலத்தின் கொடை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கே இருக்கிறது என்பதை நாம் நான்கரை ஆண்டு காலம் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதே இந்த நான்கு ஆண்டு காலம் ஸ்டாலின் அரசிலே விளம்பரத்தை தேடிக்கொண்டு விளம்பர வெளிச்சத்திலே வாரிசு அரசியலையும் மன்னராட்சி அரசியலையும் மக்களாட்சியை இன்றைக்கு குழி தோண்டி புதைத்துவிட்டு மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டி அழகு பார்க்கிற அந்த நிலை, அதற்கு ஆடம்பர விளம்பரங்கள், ஆரவாரங்கள், அதற்கு இன்றைக்கு முடிசூட்டுகிற விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்களை சிந்திப்பீர். உதயநிதி அவர்கள் அரசியலிலே மக்கள் தான் களத்தில் நின்று தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று நியாயப்படுத்தலாம். கட்சியின் சார்பிலே நிறுத்தப்பட்ட உதயநிதி அவர்கள் இன்றைக்கு அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று அவர்கள் நியாயப்படுத்துகிறார்கள். அது நிறுத்தப்படுகிற வாய்ப்பே ஒரு தலைவனுக்கு மகனாக பிறந்ததனாலே தானே தவிர உழைப்பிலே அவர் இந்த உயரத்தை தொட்டிருக்கிறார் என்று யார் ஒருவர் சொன்னாலும் இந்த ஆர் பி உதயகுமார் அதற்கு விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன்.
Tenkasi மாவட்டம் கடையநல்லூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அதன் மாநில பொருளாளர் kanchi Ibrahim பங்கேற்றார்.
தேர்தல் வாக்குறுதியாக பல வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம், தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி இடஒதுக்கீடாக இருக்கக்கூடியதை மூன்று புள்ளி ஐந்து இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக நாங்கள் உயர்த்தி கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதி இதுவரையிலும் நிறைவேற்றப்படவில்லை. அதை பல கட்டங்களாக நாங்கள் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து ஜமாத்தின் சார்பாக இந்த இடஒதுக்கீடை உங்களுடைய ஆட்சி காலத்துல நீங்கள் அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று முறைப்படி நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் இதுவரையிலும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் திரும்பவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய அந்த தேர்தலை நீங்கள் சந்திக்கும் போது வாக்குறுதியை நாங்கள் கொடுத்து விட்டு திரும்பவும் ஆட்சி அமைத்து விடலாம் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். நீங்கள் சொல்லக்கூடியதை நம்பிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது உள்ள நிலை கிடையாது. ஏனென்றால் நீங்கள் கடந்த காலத்துல கொடுத்த அந்த வாக்குறுதியை ஐந்து ஆண்டு காலத்துல நீங்கள் முறையாக அதை நிறைவேற்றிருக்கலாம். அதற்கான கால அவகாசம் இருந்தது. திரும்பவும் அதை ஐந்து ஆண்டு காலத்திற்கு பிறகு நீங்கள் கொண்டு செல்லலாம் என்றால் அது இஸ்லாமியர்கள் நம்பக்கூடியதாக இல்லை. ஆகையால் இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, இஸ்லாமியர்கள் பாதுகா பாதிக்கப்பட, அதாவதுங்க இந்த ஏற்கனவே நாங்க மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பெற்றோம்.
போய் கேட்ட உடனேயே வாங்க இடஒதுக்கீடை வாங்கிட்டு போங்க இப்படின்னு எந்த ஒரு ஆட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களும் கொடுக்கல. எங்களுடைய இந்த இடஒதுக்கீடை நாங்கள் பெற்றது கடுமையான போராட்டத்துக்கு பிறகும் கடுமையான உழைப்புக்கு பிறகும் கிடைத்ததுதான். பல கட்டங்களாக நாங்க இந்த இடஒதுக்கீடை பெறுவதற்கு பேரணிகள் வைத்திருக்கோம், மாநாடுகள் வைத்து மக்களுக்கு அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்கோம், அதே நேரத்தில் சிறை நிரப்பும் போராட்டம் வைத்திருக்கோம், தொடர் போராட்டங்கள் வைத்திருக்கோம். இப்படி பல கட்டமாக இந்த சமுதாயத்துடைய வாழ்வாதாரத்தையும் கல்வியையும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக ஜமாத்தின் சார்பாக பல போராட்டங்கள் நடத்தி தான் இந்த இடஒதுக்கீடு நம்ம வாங்கணும். மூணு புள்ளி சதவீத மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை.
மதுரையில் பலத்த காற்று வீசி வருவதால் உயர் அழுத்த மின்கம்பிகள் ஆடுகின்றன. பழங்காநத்தம் மாடக்குளம் மெயின் ரோடு வழியாக பெரியார் நகர் கிழக்கு குறுக்கு தெருவில் செல்லும் உயர் அழுத்த மின்கம்பிகள் கட்டிடங்களின் மேல் உரசியது. இதனால் அதிக மின்னழுத்தம் ஏற்பட்டு வீடுகளில் உள்ள சுவிட்ச் போர்டுகளில் தீ வேகமாக பரவியது. ஃபேன், ஃப்ரிட்ஜ், டிவி, செல்போன்கள் வெடித்து தீப்பிடித்து எரிந்தன. கட்டிடங்களில் விரிசல் ஏற்பட்டு டைல்ஸ் கற்கள் உடைந்து நொறுங்கின. அடுத்தடுத்த வீடுகளிலும் உயரழுத்த மின்கம்பி உரசியதால் வீடுகளில் இருந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வெடித்து சிதறின. தொடர்ந்து மின்வாரிய பணியாளர்கள் ஆய்வு செய்தனர். டவர் லைன் செல்லக்கூடிய பகுதிகளில் அனுமதியை மீறி அதிக உயரத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்படும் என தெரிவித்தனர்.
வீட்டுக்கு மேலே ஒரு ஹெவியான லைன் போகுது. அது வீட்டு செவுத்து மேலே உரசி வீட்டோட பாதிப்பு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பாதிப்பாயிடுச்சு. வீடு எங்கள் அடுத்து நிறைய குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்பு பாதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வாய்க்கால் லைனை சரி பண்ணி கொடுக்கணும்.
கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரை மலை ரயில் பாதை மற்றும் ரயில் நிலையம் கட்டப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டது. இதையொட்டி நீலகிரி மலை ரயில் ரத அறக்கட்டளை சார்பில் நூற்று இருபத்தி ஆறாவது ஆண்டு மலை ரயில் தினம் குன்னூர் மலை ரயில் நிலையத்தில் கொண்டாடப்பட்டது. மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வந்த மலை ரயில் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தற்போது அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ஆறு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்டு வரும் குன்னூர் மலை ரயில் நிலையத்துடன் பாதுகாக்கப்பட்ட மரத்தின் புகைப்படம் வைத்து சுற்றுலா பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
பாளையத்திலிருந்து குன்னூருக்கு இந்த மலை ரயில் வந்து இன்றைக்கி நூற்றி இருபத்தி ஆறாவது ஆண்டு நிறைவு பெற்றது. அதை ஒட்டி நம்ம ஒரு டூரிஸ்ட்டுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பூஸ்டிங் ஆஃப் டூரிசம் இருக்குது. நம்ம இன்னைக்கு ம மலை ரயிலில் வந்து அவங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி, மலை ரயில் பற்றி சொல்லி, அவங்களுக்கு இனிப்பு வழங்கி, அவங்க ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண பண்ண வாய்ப்பு கிடைச்சதுக்கு.
மேலும் அவர் கூறுகையில், யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற மலை ரயில் பாரம்பரியம் மாறாமல் தற்போதும் இயங்கி வருவது பாராட்டுக்குரியது. குன்னூர் பணிமனையில் உள்ள சுற்றுலா பயணிகள் காட்சி அறையை திறந்து சுற்றுலா பயணிகளுக்கு தெரியும் வகையில் போர்டுகள் வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். கூடுதலாக சிறப்பு மலை ரயில்கள் இயக்க வேண்டும் என்றார். விழா ஏற்பாடுகளை நீலகிரி மக்கள் நற்பணி மையம் கௌரவ தலைவர் ராமகிருஷ்ணன் உட்பட பலர் செய்தனர். நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. எனினும் ஊட்டியில் டூரிஸ்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். வார விடுமுறை நாளையொட்டி டூரிஸ்டுகள் கூட்டம் அலைமோதியது. ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் சாரல் மழையில் நனைந்தபடி பூங்காவை கண்டு ரசித்தனர். சாரல் மழையில் நனைந்தபடி வண்ண வண்ண குடைகளை பிடித்து பூங்காவில் நிலவும் இதமான காலநிலையை அனுபவித்து செல்ஃபி மற்றும் போட்டோ எடுத்து உற்சாகம் அடைந்தனர்.